நம்ம சினிமா வீடியோவில் நாம் பார்க்க போகிற பதிவு, கஷ்டத்தை கண்டு பயப்படாதீங்க. எல்லோரும் சிறிய வயதில் கஷ்டங்களை தாண்டி தான் முன்னுக்கு வந்துள்ளனர். எம்ஜிஆர் ஆகட்டும், சிவாஜி ஆகட்டும், ரஜினி ஆகட்டும், கமலாகட்டும், நிறைய அவமானங்களையும் நிறைய தோல்விகளையும் சந்தித்து தான் முன்னேறியிருக்கின்றனர். கஷ்டப்படாமல் யாருக்கும் முன்னுக்கு வருவதில்லை. சினிமா அப்படிங்கிறது ஒரு கனவுலகம்னு சொல்லுவாங்க. உள்ளே நுழைவது என்பதே ஒரு பெரிய குதிரை கொம்பு. எழுபது எண்பதுகளில் எல்லா கிராமங்களிலிருந்தும் இளைஞர்கள் பலர் சினிமா கனவுகளோடு சென்னைக்கு படையெடுத்து வருவார்கள். வந்த பிறகு அவர்கள் படும் கஷ்டங்களை சொல்லி மாளாது. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினிகாந்த், கமல் வரை ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட அவங்க கஷ்டப்பட வேண்டிய நிலைமையில தான் இருந்து வந்திருக்காங்க. அந்த நிலைகளையெல்லாம் தாண்டியே புகழ்.